அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சீமானுக்கு துரோகம் என்றது புதுசு இல்லை அப்படின்ற மாதிரி தற்போது ரெட்பிக்ஸுடைய எடிட்டராக இருக்கக்கூடிய ஃபெலிக்ஸும் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு ஒரு மிகப்பெரிய துரோகத்தை பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களுடைய குரல் வலையை நெரிக்கணும் அப்படின்றதுக்காக திமுக நிறைய விஷயங்களை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதில் ஒன்று தான் பார்த்தீங்கன்னா சர்வாதிகார முறை அப்படின்னு சொல்லலாம். அதாவது திமுக குறித்த ஏதாவது ஒரு விமர்சனத்தை தமிழ்நாட்டுடைய பத்திரிகையாளர்கள் முன் வச்சுட்டாங்க அப்படின்னா உடனடியாக அவங்களை சிறையில் போட்டு அவங்களுக்கு சிறையில் பல்வேறு கொடுமைகளை கொடுத்து அடுத்தவங்க வெளியே வந்த பிறகு திமுக கட்சி குறித்தோ அல்லது திமுக நிர்வாகிகள் குறித்து பேசவே கூடாது அப்படின்ற ஒரு மனநிலை தான் தற்போது திமுக ஒரு சர்வாதிகார ஆட்சியை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றதா நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்களுடைய ஒரு மிகப்பெரிய விமர்சனமாக இருந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி ஆரம்பத்துல இருந்தே சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்தி, இந்த மாதிரி ஆரம்பத்துல இருந்தே சாட்டை துரைமுருகன், சவுக்கு சங்கர் இவங்களை பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக சிறைப்படுத்தி அவங்களுக்கு பல்வேறு கொடுமைகளை கொடுத்து திமுக கட்சி குறித்து பேசவே கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாலுமே சாட்டை துரைமுருகன் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து என்னுடைய உயிர் மூச்சு இருக்கிற வரைக்கும் திமுக கட்சியை விமர்சிப்பேன், அதுவும் அண்ணனுடைய கட்சியிலிருந்து தான் விமர்சிப்பேன் அப்படின்றத கட்டன் ரேட்டாக சொல்லியிருக்காரு. அடுத்ததாக சவுக்கு சங்கரும் பார்த்தீங்கன்னா திமுக கட்சியை சரிக்கணும் அப்படின்ற நோக்கத்திலே ஒரு பெரிய வன்மம் கொண்டு செயல்பட்டு வந்துட்டு இருக்காரு. இதனால தற்போது ஒரு சிறையில் அடைக்கப்பட்டிருக்காரு. இந்த வகையில யாருமே எதிர்பாராத விதமாக ரெட்பிக்ஸுடைய எடிட்டரான ஃபெலிக்ஸ் அவர்கள் பார்த்தீங்கன்னா தற்போது ரெட்பிக்ஸுடைய எடிட்டராக இருக்கக்கூடிய ஃபெலிக்ஸ் பார்த்தீங்கன்னா தற்போது தாவேக்கால போய் இணைஞ்சிருக்காரு. இதையும் குறிப்பாக இவர் மேல எதனால இவ்வளோ ஒரு பெரிய அட்டென்ஷன் கிரியேட் ஆகுது அப்படின்னா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஃபெலிக்ஸ் கைதாகியிருந்த போது ஃபெலிக்ஸ்க்காக அதிக அளவில் குரல் கொடுத்திருந்ததும் சிறையிலிருந்து வந்த உடனே பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களையும் சந்திச்சிருந்தாரு, நன்றியும் தெரிவிச்சிருந்தாரு. ஏன்னா வேற எந்த அரசியல் தலைவருமே ஃபெலிக்ஸுக்கு ஆதரவாக ஒரு விஷயம் கூட பேசாத நிலையில சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா இவரை வெளியெடுக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய அழுத்தம் கொடுத்து பேசியிருந்தாரு அப்படின்னும் பத்திரிகையாளர்களுடைய குரல் வலியை நெரிக்கணும்னு நினைக்காதீங்க அப்படின்னு திமுக கட்சிக்கு நிறைய எச்சரிக்கை கொடுத்திருந்தாரு. இந்த மாதிரியான விஷயங்கள்னாலேயே சவுக்கு சங்கர் மாதிரியே ஃபெலிக்ஸும் பார்த்தீங்கன்னா சிறையிலிருந்து வந்த உடனே சீமான் அவர்களுக்கு போய் நன்றியை தெரிவிச்சு எங்களுக்கும் ஆதரவாக பேசுறதுக்கு அண்ணன் இருக்காரு அப்படின்ற ஒரு பெரிய நம்பிக்கையில நாங்கள் இருக்கோம் அப்படின்றத பத்திரிகையாளர்களிடம் பேசியிருந்தார். இதன் காரணமாகவே பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களுக்கு ஒரு நெருங்கிய நண்பராகவே ஃபெலிக்ஸ் அவர்கள் இருந்துட்டு இருந்தாரு. இப்படி இருக்கும்போது யாருமே எதிர்பாராத விதமாக இன்று தாவேக்கால இணைஞ்சதும் தாவேக்கால இணைந்த பிறகு அடுத்தடுத்த நேர்காணல்கள் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா தவெக தலைவரான விஜய் அவர்கள் தான் சிஎம் ஆக போறாரு அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் நிறைய தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளுடைய விஷயங்களை தெரிஞ்சிருக்கக்கூடிய ஃபெலிக்ஸ் அவர்கள் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு தெரிவிச்சு ஒரு கட்டமைப்பே உருவாக்கி தரப்போறேன் அப்படின்ற ரேஞ்சில் பேசிட்டு இருக்காரு. இது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சி குறித்த நிறைய ரகசியங்களையும் ஃபெலிக்ஸ் அவர்களுக்கு தெரியும் அப்படின்னும் அந்த ஒரு விஷயத்தை வச்சு விஜய்க்கு நிறைய மைலேஜ் ஏற்ற போறாரு அப்படின்றது தெரிய வருது. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும் அடுத்தடுத்து சீமான் அவர்கள் யாருக்கு சாதகமாக பேசுறாரோ அவங்க அனைவருமே அவருக்கு துரோகம் பண்ணுவதை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.